Hi friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய இணைந்திருப்பது உங்கள் தோழி Thenmozhi. நான் இன்றைக்கி ஒரு side dish recipe தான் போட்டிருக்கேன். பல பேருக்கு இந்த கோவக்காய் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இதை மாதிரி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், கோவக்காய் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, கோவக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த கோவக்காய் முக்கியமாக பங்கு வகிக்குது. கோவக்காவை இதை மாதிரி மசாலா போட்டு செஞ்சு கொடுங்க. சாப்பாட்டுக்கு சப்பாத்தி தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் ஒரு ஸ்பூன் தனியா விதை போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். கூடவே காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஒன்று காஷ்மீர் மிளகா, மற்ற ரெண்டும் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்துடுங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். போட்டு நல்லா வறுத்து விடுங்க. நான் ட்ரை பேனில் தான் முதல்ல வறுத்தெடுக்கிறேன். எள்ளு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா நல்லா வறுப்பட்டு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு சிம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா காஞ்ச மிளகா வறுப்பட்டு வரும். அரைக்கும் போது உங்களுக்கு விதையெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். நல்லா வறுப்பட்டு வந்துச்சு ரெண்டு நிமிஷம். இப்போ நான் இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட போகிறேன். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி நீங்கள் வதக்குனீங்கன்னா முதல்ல தனியா, சீரகம், காஞ்ச மிளகா, எள்ளுலாம் நல்லா உங்களுக்கு வரப்பட்டு வந்திருக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லா வரப்பட்டு வந்துடும். அப்போ நம்மளுக்கு அரைக்கும் போது நல்லா நெழுக அரைக்க கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துடுங்க. வெங்காயம் பாருங்கள், உங்களுக்கே நல்லா டிரான்ஸ்பரன்சி வராது. இந்த மாதிரி வறுத்து எடுத்தால் போதும். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறின உடனே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அரைக்கும் போது இது கூடவே நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன், தோலோட தான். கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நெழுக அரைச்சிட்டு வந்துடலாம். இதற்கிடையில் கோவக்காய் ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாக கூட. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதே பேன்லேயே எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க. பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் போட்டுக்கலாம். கோவக்காய் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்கு போட்டிருக்கேன். கிளறி விட்டுட்டு அடுப்பை மூடி வச்சுருங்க. சிம்லேயே வெந்து வரட்டும், தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். கோவக்காய் அந்த ஆவியில் நல்லா வெந்து வந்துடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் பொறுத்து பாருங்கள், கோவக்காய் ஓரளவு வெந்திருக்கும், ரொம்ப வெந்திருக்காது. நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல. தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி நம்மளை செய்கிறதுக்கு. ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். ரெண்டு நிமிஷம் பொறுத்து திரும்பி திறந்து பார்க்குறேன். கோவக்காய் நல்லாவே வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், அழுத்தி பார்த்து நல்லா கோவக்காய் வெந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க கிரேவியை ஊற்றிக்கலாம். நம்ம அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிருக்கோம் தெரியுங்களா, அதனால் உப்பு பதம் பார்த்துட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டு நல்லா கிளறி விட்டேன். கிளறி விட்டு அடுப்பை மூடி வச்சுருங்க. அடுப்பு சிம்லேயே வைங்க, நல்லா வெந்து வரட்டும். எல்லாமே நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம், பச்சை வாசனை போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மசாலா வந்து கோவக்காய் கூட நல்லா இறங்கணும். நல்லா கோட்டாய் வரட்டும். மூடி வச்சுருங்க. நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு சைட் டிஷ் சாப்பிட்ற மாதிரி வச்சிங்கன்னா நல்லா கிரேவி பதம்லாம் போய் நல்லா ட்ரை பதம் வர வரைக்கும் நல்லா விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு கோவக்காய் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஆரம்பிச்சிச்சு, நல்லாவே வதங்கி வந்திருக்கு. கோவக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூடவே புளி ஒரு சின்ன எலுமிச்சை அளவு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை நான் ஊற்றிக்கிறேன். அதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சிடுறேன். புளி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன், நல்லா கோவக்காய் வெந்து வந்திருக்கு. புளி தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப செமி கிரேவியை வேணால் இப்போ இறக்கிடலாம். அப்படி இல்லை நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு இறக்குங்க. இது உங்களுக்கு சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.